வணக்கம், இது நம்ம செய்தி சேனல். நான் உங்கள் ஜமால். கப்பலோட்டிய தமிழன் என்ற சிறப்புக்குரிய வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்களின் பிறந்த நாளில் தேநீர் கடை உரிமையாளர் பொதுமக்களுக்கு தனது குடும்பத்தினருடன் அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தார். மதுரை உசிலம்பட்டி தாலுகா சேடப்பட்டி மேலத்திரு மாணிக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆர் தனுஷ்கோடி. இவர் சென்னை செங்குன்றம் போலீஸ் நிலையம் அருகே கடந்த நாற்பத்தெட்டு ஆண்டாக மாப்பிள்ளை தேநீர் கடை என்ற பெயரில் டீ கடை நடத்தி வருகிறார். இவரது கடையில் தேநீர் காப்பி மட்டுமின்றி பால் பண்ணும் சுவையானது. அதற்கென்றே ஏராளமான வாடிக்கையாளர்கள் தினமும் இவரது கடையை தேடி வருவது வாடிக்கையாகிவிட்டது. இன்றைய நிலையில் சுதந்திர போராட்ட வீரர்களை நாம் நினைவில் வைத்துக் கொள்வதும் அவர்களது பிறந்த நாளை மற்றவர்களுக்கு உதவும் வகையில் கொண்டாடுவதும் மனிதநேய செயலாகும். அந்த வகையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரரும் காலனித்துவ காலத்தில் இந்திய கப்பல் போக்குவரத்தை ஊக்குவிக்கும் வகையில் சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை நிறுவியவருமான வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்களின் நூற்றி ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாளை டீ கடைக்காரர் தனுஷ்கோடி இன்று சிறப்பாக கொண்டாடினார். அதைத் தொடர்ந்து காலையில் அவரது டீ கடை முன் வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலையிட்டு தனது குடும்பத்தினருடன் வணங்கினார். அதன் பிறகு வழக்கம் போல் இந்த ஆண்டும் பொதுமக்களுக்கு காலை உணவு விருந்தாக இனிப்பு, வெஜிடபிள் பிரியாணி ஆகியவற்றை வழங்கி மகிழ்ந்தார். இந்த நிகழ்வில் தேநீர் கடை உரிமையாளர் மாப்பிள்ளை ஆர் தனுஷ்கோடி, அவரது குடும்பத்தினர் மாப்பிள்ளை சி ராமர், மாப்பிள்ளை வினோத்குமார், மாப்பிள்ளை வசந்த், மாப்பிள்ளை மோகன், மாப்பிள்ளை அஜித்குமார் மற்றும் உசேன், அஜுமுத்தீன், நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி முன்னாள் அதிமுக கவுன்சிலர் ஜி தன்ராஜ், புள்ளிலைன் எல் காமராஜ், காரைக்குடி பள்ளத்தூர் ஏ சுப்பிரமணி, ஆட்டோ சங்க மாவட்ட நிர்வாகி எம் சந்திரசேகர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ரெட்ஹில்ஸில் மாப்பிள்ளை டீ கடை என்ற பேரில் நாற்பத்தெட்டு வருஷமாக நடந்துட்டு வருகிறோம். நாங்கள் வா வா ஐயா சிதம்பரனார், இப்போ கப்பலோட்டிய தமிழ் சிதம்பரனார் அவர்கள் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் பண்ணி வேண்டி வருகிறோம். வர இரு வருஷமாக பண்ணி இரு வருஷம் பண்ணுறோம், தொடர்ந்தும் செய்வோம்.